வணக்கம் நண்பர்களே, டேப்டாப் சென்ட் வழங்குகின்ற டுவெண்ட்டி டுவெண்ட்டி உலக கிண்ணத்துக்கான மேட்ச் டே பிரிவியூ மூலமாக உங்களை சந்திக்கிறேன். ARV Loshan ஸ்போர்ட்ஸில் இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி உலக கிண்ண போட்டிகள் இடம்பெறுகின்ற ஒவ்வொரு நாளும் உங்களுக்கான முன்னோட்டங்கள் இவ்வாறு வரும். ஒன்பதாவது டுவெண்ட்டி டுவெண்ட்டி உலக கிண்ணம் அமெரிக்காவிலும் மேற்கிந்திய தீவுகளிலும் இம்முறை இடம்பெறுகின்றன. இந்த போட்டித் தொடரின் முதலாவது நாளில் இரண்டு போட்டிகள் இடம்பெறப் போகின்றன. இலங்கையின் இந்தியாவின் நேரப்படி ஜூன் மாதம் இரண்டாம் தேதி அதிகாலை ஆறு மணிக்கு அமெரிக்க கனடிய அணிகள் மோதிக்கொள்கின்ற போட்டி முதலாவது போட்டியாக இடம்பெறப் போகிறது. அதுபோல போட்டிகளை நடத்துகின்ற மற்றொரு நாடான மேற்கிந்திய தீவுகள் பப்புவா நியூகினி அணியை இலங்கை இந்திய நேரப்படி ஞாயிற்றுக்கிழமை இரவு எட்டு மணிக்கு சந்திக்கும். இந்த இரண்டு போட்டிகளை பற்றிய முன்னோட்டங்களை தருவதே இந்த இன்றைய நாளின் இந்த நிகழ்ச்சியின் முக்கியமான நோக்கம். உலகத்தின் மிக பழம்பெரும் கிரிக்கெட் போட்டி எது என்று கேட்டால் உடனடியாக ஆஷஸ் போட்டிகளையோ இல்லாவிட்டால் வேறு போட்டிகளையோ தேடிச் செல்லாதீர்கள். அமெரிக்க கனடிய அணிகள் மோதிக்கொண்ட போட்டிதான் உலகத்தின் மிக பழம் பெருமையான போட்டி என்பதை இப்போது மீண்டும் ஒரு தடவை ஞாபகப்படுத்தி வைக்கின்றது. நாளைய நாளில் இடம்பெறப் போகின்ற அதிகாலை ஆறு மணிக்கான மோதல். ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஏழாம் ஆண்டு ஆஸ்திரேலியாவும் இங்கிலாந்தும் தங்களுக்கு இடையிலான முதலாவது சரித்திரபூர்வமான டெஸ்ட் போட்டியில் மோதிக்கொள்ள முதல் உலகத்தில் பதியப்பட்ட பதிவுகளின் அடிப்படையில் அமெரிக்க கனடிய அணிகள் தங்களுக்கு இடையில் மூன்று நாள் மோதல் ஒன்றில் ஈடுபட்டிருக்கின்றன ஆயிரத்தி எண்ணூற்று நாற்பத்தி நான்காம் ஆண்டு. எனவே கிட்டத்தட்ட நூற்று எண்பது ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் அந்த பழைய மோதல் புதுப்பிக்கப்படுகிறது டலாஸில் நாளை அதிகாலை. முதல் தடவையாக அமெரிக்காவிலே டுவெண்ட்டி டுவெண்ட்டி உலகக்கிண்ணம், மேற்கிந்திய தீவுகளிலே பதினான்கு ஆண்டுகளுக்கு பிறகு இம்முறை டுவெண்ட்டி டுவெண்ட்டி உலகக்கிண்ணம். எனவே ரசிகர்கள் பெரும் எதிர்பார்ப்போடு காத்திருக்கின்ற இந்த போட்டிகளில் எங்களுக்கு இந்த நேர குழப்பம் தான் பெரும் குழப்பமாக இருக்கும். ஆனால் உங்களுக்கான இந்த போட்டி முன்னோட்டங்களை, குறிப்பாக அணிகளின் முன்னோட்டங்கள் ஒவ்வொன்றாக வந்து கொண்டிருக்க இந்த போட்டிகளின் முன்னோட்டங்களை ஒவ்வொரு நாளும் போட்டிகளுக்கு முன்னதாக நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். A R V Loshan Sports என்ற இந்த சேனல் மூலமாக டேப்டாப் சென்டின் அனுசரணையோடு. உலகத்தில் நீங்கள் எந்த நாட்டிலே இருந்தாலும் வேகமாக, பாதுகாப்பாக, பத்திரமாக, உயர் பெறுமதியோடு பணத்தை பெற்றுக் கொள்வது உங்களது நோக்கமாக இருந்தால் நிச்சயமாக டேப்டாப் சென்ட் தான் அதற்கு துணை. லோஷன் டென் என்ற ப்ரோமோ கோட் மூலமாக முதல் தடவையாக நீங்கள் பணம் அனுப்பும் போது பதிந்து கொள்ளுங்கள். கனடா, ஐரோப்பிய நாடுகள், ஐக்கிய அரபு அமீரகம் ஆகிய நாடுகளிலிருந்து நீங்கள் உழைக்கின்ற பணம் உங்களது உறவுகளுக்கும் நண்பர்களுக்கும் பத்திரமாக போய் சேர இப்போது கஷ்டப்பட்டு உழைக்கின்ற நீங்கள் அன்றைய நாளின் உயர் பெறுமதியோடு பணத்தை அனுப்ப டேப்டாப் சென்ட் தான் மிகச்சிறந்ததாக இருக்கும். முந்திக் கொள்ளுங்கள். எனவே வேகமான பாதுகாப்பான பண பரிமாற்றத்துக்கு உங்கள் கைகளிலே வைத்து இப்படி பணம் அனுப்பினால் அப்படி கிடைக்கக்கூடியதாக இருக்கிறது டேப்டாப் சென்ட்.
வெளிநாட்டிலிருந்து பணம் அனுப்ப விரைவான வழி tap tap send. U K, Canada, France, Germany, Italy, Belgium உள்ளிட்ட நாடுகளில் இருந்து மொபைல் மூலம் நீங்கள் அனுப்பும் பணத்தை மறுநொடியில் இலங்கையின் வங்கிக் கணக்கில் பெறலாம். அனுப்பும் கூலி அறவிடப்படுவதில்லை. உயர் பெறுமதியில் எக்ஸ்சேஞ்ச் ரேட். உலகம் முழுவதும் ஒரு லட்சத்திற்கும் அதிகமான யூசர்களை கொண்ட டேப் டேப் சென்ட் ஆப்பினை இன்றே டவுன்லோட் செய்யுங்கள். மேலதிக சலுகைகளை பெற
L O S H A N one zero.
என்கிற ப்ரமோ கோடை பயன்படுத்துங்கள். டப்பென பணம் அனுப்பிட டப்பென ஐடியா டேப் டேப் சென்ட்.
ஒன்பதாவது டுவெண்டி டுவெண்டி உலக கிண்ணத்தில் அமெரிக்காவும் கனடாவும் மோதிக்கொள்கின்ற போட்டிகளோடு இந்த டுவெண்டி டுவெண்டி உலக கிண்ண போட்டிகள் ஆரம்பிக்கின்றன. ஏழாயிரம் ரசிகர்கள் இருந்து பார்க்கக்கூடிய டலாஸ் கிராண்ட் பிரைரே மைதானத்தில் இடம்பெற போகிற முதலாவது டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டி இது. இந்த போட்டியை பொறுத்தவரையில் டுவெண்டி டுவெண்டி உலக கிண்ணத்தில் அறிமுகமாகின்ற புதிய இரண்டு நாடுகள் மோதிக்கொள்ளப் போகின்ற முதல் போட்டியாக இந்த போட்டி அமைய போகிறது ஒரு தனி ஸ்பெஷல். இது மட்டுமல்லாமல் அமெரிக்கா இதுவரைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு டுவெண்டி டுவெண்டி உலக கிண்ணத்துக்கு பிறகு ஏழு ஏழு டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டிகளில் மோதி இருந்தாலும் அந்த ஏழு போட்டிகளில் ஆறில் வென்றிருப்பதன் காரணமாக தங்களுடைய சொந்த மண்ணில் அதிகூடிய வாய்ப்புடைய அணியாக நாளைய தினம் அதிகாலை வேளையில் இடம்பெறுகின்ற போட்டியில் களமிறங்குகிறது. இந்த இரண்டு ஆண்டுகளில் ஆடிய ஏழு டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டிகள் ஆறு போட்டிகளில் வென்றிருக்கிறது. அதுவும் கனடிய அணியை அமெரிக்கா சந்திக்க போகின்ற இந்த அணியை நான்கு தடவைகள் அவர்கள் வீழ்த்தி இருக்கின்றார்கள். அண்மையில் இடம்பெற்ற டுவெண்டி டுவெண்டி உலக கிண்ண தொடர் நான்குக்கு பூஜ்ஜியம் என்று வெற்றியும் பங்களாதேஷ் அணிக்கு எதிராக சரித்திரபூர்வமான தொடரை இரண்டுக்கு ஒன்று வந்திருப்பதும் அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய நம்பிக்கையையும் ஒரு பெரிய தெம்பையும் கொடுத்திருப்பது முக்கியமானது. எல்லை கோட்டினால் பிரிக்கப்பட்ட அயல் நாடுகள் இரண்டு மோதிக்கொள்கின்ற இந்த போட்டியானது மிக விறுவிறுப்பை தூண்டக்கூடிய ஒரு விடயமாக அமையக்கூடியது. டலாஸ் மைதானம் புதிதாக உருவாக்கப்பட்டு இப்பொழுது திறப்பு விழா நடத்தப்பட்டு திறக்கப்பட்டிருக்கின்றது. ஏழாயிரம் ரசிகர்கள் இங்கே பார்க்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இரண்டு நாடுகளுக்கும் இருக்கின்ற மிகப்பெரிய ஒரு முக்கியமான தொடர்பு அண்மை காலத்தில் தான் கிரிக்கெட் இங்கே போய் சேர்ந்தது. மிக நீண்ட கால அந்த பழம்பெரும் பாரம்பரிய போட்டிகளுக்கு பிறகு இந்த இரண்டு நாடுகளிலும் அமெரிக்காவிலும் கனடாவிலும் பிறந்து ஆடுகின்ற வீரர்களை தாண்டி வெளிநாடுகளிலிருந்து வந்து இப்பொழுது குடியேறுகின்ற வீரர்கள், முன்பு வெளிநாடுகளுக்கு ஆடிய வீரர்கள் பல பேர் இருக்கின்றனர். இதில் நியூசிலாந்தின் கோரி ஆண்டர்சனும் கனடாவுக்காக முன்பாடி இப்பொழுது அமெரிக்க அணிக்கு ஆடுகின்ற நிதிஷ்குமாரும் மிக முக்கியமானவர். கனடிய அணியிலும் அப்படியான வீரர்கள் இருக்கின்றார்கள். குறிப்பாக பாகிஸ்தானில் ஆடிய பிறகு இப்பொழுது கனடிய அணிக்காக ஆடுகின்ற கலீம் சனா, அதுபோல மேற்கிந்திய தீவுகளில் பிறந்து இப்பொழுது கனடிய அணிக்கு பந்து வீசுகின்ற ஹெயில்டிகர் ஆகியோர் இங்கே மிக முக்கியமானவர். இந்த இரண்டு அணிகளுக்கு இடையில் இப்போது இருக்கின்ற ஃபார்மை பொறுத்தவரையில் அமெரிக்கா அதிகூடிய வாய்ப்புடைய அணியாக இருக்கின்றது. காரணம், இறுதியாக கனடாவை அவர்கள் வீழ்த்திய காரணம். அதேவேளையில் இரண்டு அணிகளிலும் தலை சிறந்த போட்டிகளை வென்றெடுக்கக்கூடிய பல வீரர்கள் இங்கே இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். மொனாங் பட்டேலின் தலைமையிலான அமெரிக்க அணி அதிகாலை ஆறு மணிக்கு இடம்பெறுகின்ற இந்த போட்டியில் கனடாவின் சாத் பின் ஜஃபார் தலைமையிலான கனடிய அணியை சந்திக்க போகிறது. இதிலே கனடாவின் மிக வேகமாக பந்து வீசக்கூடிய ஜெரமி கோர்டன் என்ற முப்பத்தி ஏழு வயதான வீரரையும் கவனித்துக் கொள்ளுங்கள். இந்த இரண்டு அணிகளுக்கு இடையிலான போட்டி நிச்சயமாக இந்த பிரிவை தீர்மானிக்கக்கூடிய போட்டியாக இருக்குமா இல்லையா என்ற கேள்வி ஒரு முக்கியமான கேள்வியாக இருந்தாலும் பல புதிய நட்சத்திரங்களை சர்வதேச உலகில் இதுவரைக்கும் பேரளவில் மட்டும் அறியப்பட்ட இல்லாவிட்டால் பெரிய அளவில் அறியப்படாத சில நட்சத்திரங்களை எங்களுக்கு அறிய தரக்கூடியதாக இருக்கும். அப்படியான ஒரு சில நட்சத்திரங்களை குறிப்பிடுகிறேன், கவனித்துக் கொள்ளுங்கள். அமெரிக்காவின் மொனாங் பட்டேல், ஸ்டீவன் டெய்லர், தென்னாப்பிரிக்காவிலிருந்து இப்பொழுது குடியேறி இருக்கின்ற ஷட்லி வான் ஷாலிஃபாக், மற்றும் கோரி ஆண்டர்சன், ஏரன் ஜான்ஸ், மூன்றாம் இலக்கத்தில் அமெரிக்காவுக்காக ஆடக்கூடிய ஆண்ட்ரிஸ் கவுஸ் ஆகியோர் முக்கியமானவர்கள். அதுபோல அமெரிக்காவின் அதிகூடிய விக்கெட்டுகளை இதுவரை வைத்திருக்கின்ற இரண்டு பேராக அலிகானும் சௌரப் நெட்ராவால்கரும் மிக முக்கியமானவர். கனடிய அணியை பொறுத்தவரையில் அதிரடி துடுப்பாட்டத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஏரன் ஜான்சன் இருக்கிறார். இது மட்டுமல்லாமல் அண்மை காலத்தில் கனடிய அணியில் தங்களுடைய நிரந்தரமான இடத்தை வைத்திருக்கிற நிக்கோலஸ் கர்டனும் விக்கெட் காப்பாளரான ஷேரியாஸ் மோவாவும் மிக முக்கியமானவர். பந்து வீச்சை பொறுத்தவரையில் பாகிஸ்தானில் பிறந்த கலீம் சனா, வேகமாக பந்து வீசக்கூடிய ஜெரமி கோர்டன் மற்றும் மேற்கிந்திய தீவுகளில் பிறந்த டிலன் ஹெய்லிகர் ஆகியோர் மிக முக்கியமான. இந்த விறுவிறுப்பான போட்டியை பொறுத்தவரையில் மழை வரக்கூடிய சாத்தியக்கூறுதான் மிக முக்கியமான ஏமாற்றத்தை எங்களுக்கு தரக்கூடியது. பிரிவேயில் ஏற்கனவே தீர்க்கமான இரண்டாம் சுற்றுக்கான இடத்தை கிட்டத்தட்ட உறுதிப்படுத்தி வைத்திருக்கின்ற இந்தியாவும் பாகிஸ்தானும் என்ற இரண்டு வல்லரசுகள் இருக்கும் போது இந்த அணிகள் தங்களுக்கிடையில் ஒவ்வொரு வெற்றிகளை பெற்றுக் கொண்டால் பெரிய அணிகளுக்கு எதிரான போட்டி ஏதாவது ஒன்றில் வந்தால் கூட அவர்கள் அடுத்த சுற்றுக்கு பிரவேசிக்க முடியும் என்ற வாய்ப்போடும் எதிர்பார்ப்போடும் ஒவ்வொரு போட்டியையும் சந்திக்கப் போகின்றனர். அதிகாலை ஆறு மணிக்கு இடம்பெறுகின்ற இந்த போட்டியை பொறுத்தவரையில் அமெரிக்கா தான் அதிகமான வாய்ப்புடைய அணியாக நான் கருதுகிறேன். மைதானத்தை பொறுத்தவரையிலும் ஆடுகளத்தை பொறுத்தவரையிலும் இதுவரை இடம்பெற்ற நான்கு பயிற்சி ஆட்டங்களில் சராசரியாக நூற்று அறுபதுக்கு நூற்று எண்பதுக்கு மேற்பட்ட ஓட்டங்களை பெறக்கூடியதாக இருக்கும் என்று கருதப்படுகிறது. ஆடுகளத்தின் தன்மை ஓரளவுக்கு துடுப்படுத்தாடக்கூடியதாகவும் அதுபோல ஸ்விங் பந்து வீச்சாளர்களுக்கு சாதகத்தன்மை தரக்கூடியதாகவும் இருக்கும் என்று கருதப்படுகிறது. விறுவிறுப்பான போட்டி ஒன்றை நாங்கள் பார்த்திருப்போம். புதிய வீரர்களையும் புதிய நட்சத்திரங்களையும் தெரிந்து கொள்வோம். இரவு எட்டு மணிக்கு இடம்பெறுகின்ற போட்டி கலிப்சோ கிங்ஸ் என்று கொண்டாடப்படுகின்ற டுவெண்ட்டி டுவெண்ட்டி உலக கிண்ண போட்டிகளில் இதுவரைக்கும் இரண்டு டுவெண்ட்டி டுவெண்ட்டி உலக கிண்ணங்களை வைத்திருக்கின்ற டுவெண்ட்டி டுவெண்ட்டி போட்டிகள் என்று வரும்போதும் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சர்வதேச போட்டிகள் என்று வரும்போதும் பல சூப்பர் ஸ்டார்களை உருவாக்கி இருக்கின்ற மேற்கிந்திய தீவுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டுக்கு பிறகு முதல் தடவையாக டுவெண்ட்டி டுவெண்ட்டி உலக கிண்ணத்துக்கு திரும்புகின்ற பப்பா நியூகினி அணியை சந்திக்க போகுது. இதிலே மேற்கிந்திய தீவுகளை விட பப்பா நியூகினி அணியின் வீரர்கள் அனுபவம் வாய்ந்தவர்கள் என்று சொன்னால் நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள். ஆனால் பப்பா நியூகினி அணியின் வீரர்கள் பல பேர் சர்வதேச போட்டிகளில் கடந்த பத்து ஆண்டுகளாக தொடர்ச்சியாக ஆடி வருகின்ற வீரர்கள். டோனி உராவின் தலைமையில் வருகின்ற பப்பா நியூகினிய தீவு கூட்டங்களுக்கே உரிய தனித்துவமான பலமும் அதிரடியும் கொண்டது என்பதில் மாற்று கருத்து இடமே இல்லை. இதுவரைக்கும் டுவெண்ட்டி டுவெண்ட்டி உலக கிண்ணத்தை போட்டிகளை நடத்திய நாடு வென்றெடுக்கவில்லை என்ற துரதிருஷ்டத்தை தாங்கள் மாற்றுவோம் என்ற நம்பிக்கையோடு திட சங்கல்பத்தை பூண்டு தங்களுடைய மூன்றாவது டுவெண்ட்டி டுவெண்ட்டி உலக கிண்ணத்தை குறிவைத்து வருகின்றது மேற்கிந்திய தீவுகள். அவர்களுக்கும் ஒரு இளைய புதிய தலைவர் ரோமான் பவன். அந்த அணியில் அண்மை காலமாக ஆடி வந்த பல்வேறு நட்சத்திரங்கள் மாற்றப்பட்டு ஒப்பீட்டளவில் புதிய அணியாக களமிறங்குகிறது மேற்கிந்திய தீவுகள். இந்த மேற்கிந்திய தீவுகளை பொறுத்தவரையில் அவர்களுக்கு இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு இறுதியாக டுவெண்ட்டி டுவெண்ட்டி உலக கிண்ணத்தை வந்த பிறகு அடுத்து வந்த இரண்டு டுவெண்ட்டி டுவெண்ட்டி உலக கிண்ணங்களும் அவர்களுக்கு பெரிய அளவில் வாய்ப்பானதாக அமைந்திருக்கவில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு அவர்கள் ஆடிய ஐந்து ஆட்டங்களில் ஒரே ஒரு போட்டியை மட்டுமே வென்று அவர்கள் சூப்பர் டுவெல்வோடு வெளியேறியிருந்தார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஆஸ்திரேலியாவில் இடம்பெற்ற டுவெண்ட்டி டுவெண்ட்டி உலக கிண்ணத்தின் போது அவர்களுக்கு சூப்பர் டுவெல்வுக்கே தெரிவாக முடியாமல் போனது. முதல் சுற்று ஆட்டங்களில் அயர்லாந்திடமும் ஸ்காட்லாந்திடமும் தோல்வி கண்டு வெளியேறியிருந்தார்கள். மேற்கிந்திய தீவுகளில் மிகப்பெரிய ஏமாற்றம். இது மட்டுமல்லாமல் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு உலக கிண்ணத்துக்கும் அவர்கள் தெரிவாகவில்லை. இதெல்லாம் சேர்த்து வெறிகொண்டுள்ள வைக்கக்கூடியதாக மேற்கிந்திய தீவுகள் இம்முறை டுவெண்ட்டி டுவெண்ட்டி உலக கிண்ணம் எங்களுக்கானது, இரண்டாம் சுற்றுக்கு செல்வது மட்டுமல்ல, இறுதிப் போட்டி வரை பயணிக்க வேண்டும் என்ற ஒரு வீராப்போடு களமிறங்கி இருப்பதாக தெரிகிறது. இதனால் கயானா புரவிடன்ஸ் மைதானத்தில் இடம்பெறுகின்ற இந்த போட்டி அதிகமான கவனத்தை ஈர்க்கிறது என்பதில் மாற்று கருத்தில்லை. முதல் போட்டியிலேயே தாங்கள் மிகச்சிறப்பான வெற்றி ஒன்றை பெற வேண்டும் என்று குறிவைத்து இறங்குகிறது மேற்கிந்திய தீவுகள். பயிற்சி ஆட்டத்தில் ஆஸ்திரேலிய அணிக்கு எதிராக அவர்களது துடுப்பாட்ட வீரர்கள் குவித்த ஓட்டங்களும் பந்து வீச்சாளர்கள் காட்டிய திறமையும் அவர்களுக்கு தனியான நம்பிக்கை ஒன்றை கொடுத்திருக்கிறது. இந்த டுவெண்டி டுவெண்டி உலக கிண்ணத்தில் ஜெயிக்கக்கூடிய மிகச்சிறந்த வாய்ப்புடைய ஒரு சமநிலை பொருந்திய அணி தங்களிடம் இருப்பதாக மேற்கிந்திய தீவுகள் கருதுகிறது. அண்மை காலமாக இருந்து வரும் மிகச்சிறப்பான போமோடு ஐபிஎல் போட்டிகளிலும் காட்டிய மிகச்சிறப்பான தங்களுடைய பிரகாசிப்பை இந்த டுவெண்டி டுவெண்டி உலக கிண்ணத்துக்கு கொண்டு வருவதில் மேற்கிந்திய தீவுகளின் நட்சத்திரங்களான நிக்கலஸ் பூரான், அணித்தலைவர் Rovman Powell, Shimron Hetmyer, Andre Russell ஆகியோர் எடுத்துக்கொள்வார்கள் என்று கருதப்படுகிறது. அவர்களது இளம் பந்துவீச்சு வரிசையை பொறுத்தவரையில் உபதலைவராக இப்போது பதவி உயர்வு பெற்றிருக்கின்ற அல்சாரி ஜோசப், சுழல் பந்து வீச்சாளர்கள் அகில் ஹுசைன் மற்றும் குடாகேஷ் மோட்டி ஆகியோர் மிக கவனிக்கக்கூடியவர்களாக இருக்கின்றனர். இந்த அணி வழமை போல தங்களுடைய முன் இந்த மேற்கிந்திய தீவுகளும் தங்களுடைய முன்னைய வீரர்களைப் போல அதிரடி ஆட்டத்தை காட்டுவதிலும் அற்புதமான டுவெண்டி டுவெண்டி சர்வதேச வெற்றிகளை பெறுவதிலும் மிகுந்த கவனமாக இருப்பார்கள் என்பது உறுதி. இரவு எட்டு மணிக்கு இடம்பெறுகின்ற இந்த போட்டியை பொறுத்தவரையில் வான வேடிக்கைகள் நிகழ்த்தப்படும், அதிகமான ஓட்டங்கள் குவிக்கப்படும் என்று சொல்லி கருதப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் இதுவரைக்கும் எழுபத்தி ஏழு சிக்சர்களை குவித்து அதிகூடிய சிக்சர்களை குவித்தவராக வலம் வந்து கொண்டிருக்கிற நிக்கலஸ் பூரான் இம்முறை நூறு சிக்சர்களை குவிப்பாரா என்ற கேள்வி ஒரு முக்கியமான கேள்வி. இது மட்டுமல்லாமல் இப்பொழுது ஆயிரம் டுவெண்டி டுவெண்டி சர்வதேச ஓட்டங்களை இந்த ஆண்டில் பெற்றவராக அவர் இப்பொழுது நெருங்கி வந்து கொண்டிருக்கிறார். இதுவரைக்கும் நான்கு பேர் மாத்திரமே ஆயிரம் டுவெண்டி டுவெண்டி சர்வதேச ஓட்டங்களை இந்த ஆண்டில் பெற்றவர்கள். எனவே ஐந்தாவராக அதிலே சேர்ந்து கொள்ள நிக்கலஸ் பூரான் இப்பொழுது காத்திருக்கிறார். பப்புவா நியூகினி அணியை பொறுத்தவரையில் குறைத்து மதிப்பிட ஏதும் இல்லை. இந்த சின்ன அணிகளை பொறுத்தவரையில் நான் அடிக்கடி சொல்லி வருவதைப் போல சின்ன அணிகள், அசோசியேட் அணிகள், இதுவரைக்கும் டுவெண்டி டுவெண்டி உலகக்கிண்ண போட்டிகளில் ஆடாத அணிகள் என்று கருதப்படுகின்ற அணிகள் தான் மிக பலம் வாய்ந்தையாக இருக்கக்கூடும். காரணம் என்னவென்று சொன்னால் அந்த அணிகளுக்கு அதிகமாக கிடைப்பதே டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டிகள். இதிலே பப்புவா நியூகினி அணியை பொறுத்தவரையில் டோனி ஊரா டுவெண்டி டுவெண்டி சர்வதேச சதம் பெற்ற ஒரே ஒரு பி என் ஜி வீரராக இருக்கின்றார். இது மட்டுமல்லாமல் அவருக்கு துணையாக வந்திருக்கின்ற அசாத் பாலா, செசே பவுர், லெகா சியாக்கா போன்ற வீரர்கள் நீண்ட கால போட்டிகளில் ஆடிய அனுபவம் கொண்டவர்கள். பந்து வீச்சாளர்களை பொறுத்தவரையில் நோமான் வனுவாவும் ஜோன் கரிகோவும் கவனிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். பப்புவா நியூகினி அணி நிச்சயமாக மேற்கிந்திய தீவுகளின் சவாலுக்கு பதிலளிக்கும் என்று கருதி இருந்தாலும் மேற்கிந்திய தீவுகள் இலகுவான வெற்றி ஒன்றை பெற்றுக் கொள்ளும் என்பதை நான் நினைக்கின்ற கணிப்பாக இருக்கிறது. காத்திருப்போம். விறுவிறுப்பான போட்டி இரவு எட்டு மணிக்கு இந்த போட்டி. இந்த போட்டிகள் பற்றிய உங்களுடைய எதிர்பார்ப்புகள், உங்களுடைய கருத்துக்கள், நீங்கள் கவனிக்க வேண்டிய வீரர்கள் என்று கருதுகின்ற வீரர்களை பற்றி சொல்லுங்கள். திங்கட்கிழமை இடம்பெறப்போகின்ற இரண்டு போட்டிகளை பற்றிய முன்னோட்டத்தோடு அடுத்த இப்படியான காணொலி பதிவு ஒன்றிலே சந்திக்கிறேன். அரசனை வழங்கியிருந்தார்கள் டேப் டேப் சென்.